என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அகில பாரத வீரமங்கை வடிவு மள்ளத்தி மகளிர் அதிகார அமைப்பின் நிறுவனர் ஜி போதிலட்சுமி. பட்டியல் மாற்றமே சமூக முன்னேற்றம். பட்டியல் மாற்றத்திற்காக நான் ஒரு தேவேந்திர குல வேளாளர் ஆக்கப்பூர்வ சக்திகளான மகளிர் அனைவரையும் விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காக சக்தி சங்கமம் என்ற இந்த நிகழ்ச்சியை வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அதிகார அமைப்பினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஆளுமை மிக்க நூறு பெண்களை தேர்ந்தெடுத்து அதிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு உயர்மட்ட குழு அமைக்கிறோம். அந்த அமைச்சு பாரத பிரதமரை சந்தித்தல், நம்ம தமிழ்நாட்டினுடைய முதல்வர்களை சந்தித்தல், அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்தல், அது மட்டுமல்லாமல் நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் அமைப்பு உள்ள அனைத்து சங்கங்கள், இயக்கங்கள் அனைவரையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பெண்கள் அனைவரும் இருக்கிறார்களா என்று நிறைய பேர் கேட்குறீங்க. பெண்கள் ஐநூறு உறுப்பினர்கள் இதில் இருக்கிறாங்க. நம்ம தேவேந்திர குல வேளாளர் அமைப்பில் வந்து ஐநூறு பெண்கள் உறுப்பினர்களாக இதில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதனுடைய நோக்கமே அப்படி என்ன அப்படின்னா, பட்டியல் வெளியேற்றம். நம் சமுதாயத்தில் வந்து சமூக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொன்னாக்கும் இந்த பட்டியல் வெளியேற்றம் தான் நமக்கு ஒரு பெரிய ஒரு தடங்களாக இருக்குது. பட்டியல் பட்டியலில் நம்ம இருக்கிறது வந்து இப்போ ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெற்றுச்சுன்னா உடனே நம்ம என்ன சொல்கிறோம், இதை வந்து நம்ம பிசிஆர் சட்டத்தில் போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். படிக்கிறதுக்கு படிப்புக்கு இந்த அவங்க உதவி பண்ணுறாங்க, இவங்க உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே நம்ம வந்து தாழ்த்தி கொள்கிறோம். அந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் நம்ம வந்து பெண்களுக்கு மட்டுமல்ல இந்த நிகழ்ச்சி. ஒரு சிலர் அப்படியே கேட்குறீங்க, இது பெண்களுக்கான நிகழ்ச்சி மட்டுமா அப்படின்னு. பெண்களை வந்து கூட்டு வர்றது வந்து நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் மல்லர்கள் தான் அனைவரையும் அழைத்து வருவாங்க, வரப்போறீங்க. அதில் எந்த வித ஒரு மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் இல்லை. நீங்கள் தான் கூட்டு வர போறீங்க. ஏன்னா நம்முடைய க பயிற்சி வகுப்புகள் நடத்தலாம்னு இருக்கோம். நம்முடைய வரலாறு தெரிஞ்சாதான் வரலாற்றை மீட்டெடுக்க முடியும். இதனுடைய நோக்கம் வந்து அடுத்த கட்ட நகர்வாக சில விழிப்புணர்வு பயிற்சிகள், ஆண்களுக்கான பயிற்சி, பெண்களுக்கான பயிற்சி அப்படின்னு சொல்லி இதை ஒரு சிறிய முயற்சியை எடுத்திருக்கோம். இது பெரிய அளவுக்கு வெற்றி பெற தேவேந்திர குல வேளாளர் அமைப்பு சங்கங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதற்காக நிறைய நிறைய இடத்துல போய் நாங்கள் வந்து உதவிகள் கேட்டுட்டு இருக்கோம். உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் இந்த விழா மிக இரண்டாயிரத்துக்கு மேலே நாங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரம் பேர் கண்டிப்பாக கண்டிப்பான முறையில் ஆயிரம் பேர் இதில் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் நம்முடைய தேவேந்திர குல ச அமைப்பை சேர்ந்த அனைவருமே நீங்கள் வந்து பெண்களை அழைத்து வரும்படி உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கே கேட்டுக்கொள்கிறேன். அந்த வடிவு மலத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் மட்டும் அல்ல, நம் உலக தமிழர்கள் அனையும் அனைவரும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இந்த விழாவை சிறப்பிக்க நாங்கள் மிகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். மீண்டும் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், நிதி உதவி கொடுத்து இந்த விழா சிறக்கிறதுக்கு உங்களுடைய அன்பான நன்கொடைகளை நிதி உதவி அளிக்க விருப்பம் உள்ளவர்கள் கீழ் வரும் ஜிபே நம்பருக்கு உங்களுடைய அன்பளிப்பை அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.